Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எட்டு நாள் தான் இருக்குது. இன்னும் எட்டு நாட்களில் குரு வக்ர பயிற்சி இல்லாமல் குரு அதிசார பயிற்சி நடக்க போகுது. இந்த பயிற்சி நடக்கிறதுனால சில ராசிக்காரங்களுக்கு பொற்காலமும் அனைத்திலும் வெற்றியானது கிடைக்க போகுது. ஸோ அது எந்த ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் வெற்றி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பொற்காலம் வெற்றி இருந்தால் அது என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஃபஸ்ட்டு இந்த எட்டு நாட்கள்னு நான் சொல்கிறல, என்னைக்கு கரெக்டாக குரு அதிசாரமாக பயிற்சியாக போகிறாரு அப்படிங்கிற விவரங்களை ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த விவரங்களை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு ஏதாவது பலன்கள் இருந்ததுன்னா அது என்ன மாதிரியான பொற்காலம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். வரக்கூடிய அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி தான் குரு பகவான் வந்து மிதுனத்திலிருந்து கடக ராசிக்குள்ளே நுழைந்து அதிசாரமாக பயிற்சியாகிறாரு. அங்கு கடகராசிக்குள்ளே நுழைந்ததுக்கு பின்னாடி டிசம்பர் வரை அங்கேயே தான் இருப்பார். இந்த பயிற்சினால் சில ராசிக்காரங்களுக்கு நிதி நன்மை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இதில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு ஏதாவது நன்மைகள் கிடைக்கிற மாதிரி இருந்தால் அது என்ன மாதிரியான நன்மைகள் என்பதை பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக இந்த வீடியோவில் அதை தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி குரு கிரகம் தற்போது மிதுன ராசியில் இருக்கிறாங்க. இவங்க தான் அதிசார நிலையில் பயிற்சி அடைந்து கடகத்துக்கு பயணிக்க போகிறாங்க. அதிசார நிலை என்பது ஒரு கிரகம் தனது இயல்பு நிலையை விட வேகமாக நகரும் என்பதை குறிக்கிறது. ஜோதிடத்தின்படி குரு அக்டோபர் பதினெட்டாம் தேதி தான் மிதுன ராசியை விட்டு வெளியேறி வேகமாக கடக ராசிக்குள்ள நுழைந்து டிசம்பர் நாலாம் தேதி வரை இதே ராசியில வந்து இருக்க போறாரு. இதனோட அடிப்படையில் தான் தலையெழுத்து மாறுவது என்னங்கிறத அந்த ராசிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆக்சுவலி குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழி நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த பழமொழிக்கேற்ப குரு பார்வை எந்த அளவுக்கு முக்கியமானதுங்கிறது நமக்கு தெரிய வருது. ஆக்சுவலி குருவுடைய அந்த பார்வை பலன் வந்து நமக்கு முக்கிய பலன்களாக கருதப்படுது. ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் சனி பயிற்சி குரு பயிற்சினாவே ரொம்ப முக்கியமான பயிற்சியாக பார்க்கப்படும். இந்த பயிற்சியின் போது குரு பகவான் எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலன்கள் நமக்கு கிடைக்கும். அதனால தான் குரு பார்க்க கோடி நன்மை என்ற பழமொழியானதே சொல்லப்படுது. அந்த பழமொழிக்கேற்ப அதிசாரத்தில் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு பொற்காலங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கு பொற்காலம் இருந்ததுன்னா அது என்ன மாதிரியான பொற்காலம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஃபஸ்ட்டு எந்த ராசிக்கு பொற்காலம் இருக்குது அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்கன்னா மிதுனம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லியிருக்காங்க. மிதுனம்ல பிறந்த ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பொற்காலம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு கடக ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறதுனால மிதுனம் ராசிக்காரங்களுக்கு குருவுடைய இந்த அதிசாரத்தில் நன்மை பயக்க போகுது. இந்த நேரம் நீங்கள் தொழில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள் பெறுவீங்க. பெறக்கூடிய வாய்ப்புகள் பயன்படுத்தி தொழிலை புதிய வளர்ச்சிக்கு கொண்டு போங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக முயற்சி பண்ணிங்கன்னா புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு உருவாகும். செலவுகள்லாம் குறைந்து நிதி சஸ்திரத்தன்மைக்கு வழிவகுக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சேமிப்பு இந்த டைம் பண்ண முடியும். இந்த நேரம் மாணவர்களுக்கு கூட சாதகமாக இருக்கும். மாணவர்கள் நீங்கள் எக்ஸாமில் நல்ல ரிசல்ட்டை பார்ப்பீங்க. காதல் உறவுகள் கூட உங்களுக்கு மேம்படும். ஸோ காதலை திருமணத்தில் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைம் முயற்சி பண்ணுங்கள். குரு அதிசார பயிற்சியில் காதல் வந்து உங்களுக்கு திருமணத்தில் முடியும். ஸோ மிதுனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக எந்த ராசிக்கு பொற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பொற்காலங்கிறத வாங்க பார்க்கலாம். கடக ராசிக்காரங்களுக்கு குருவுடைய இந்த அதிசார பயிற்சி அதிர்ஷ்ட கதவுகளை திறந்து இருக்க போது. நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள பண பணிகள் வந்து இப்போ உங்களுக்கு நிறைவடையும். தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் ஏதாவது வாய்ப்புகள் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். வேலையில் இருப்பவர்களுக்கு கூட பதவி உயர்வு, அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்பு கிடைக்குது. குடும்பத்திற்குள் அமைதி, மகிழ்ச்சி, செழிப்பு இது எல்லாமே அதிகரிக்கும். ஏன்னா உங்கள் ராசியில தான் குரு அதிசாரமாக பயிற்சி ஆக போகிறாரு. அதனால் அவர் வரும்போதே அதிர்ஷ்ட கதவுகளை திறந்து வருவார். அதனால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் உங்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு பொற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்கு பொற்காலம் என்று சொல்லப்பட்டிருக்கு. கன்னி ராசிக்கு இதுவரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்த உங்களுக்கு இந்த குரு அதிசார பயிற்சியில் பொற்காலம் இருக்குது. ஸோ என்ன மாதிரியான பொற்காலங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னி ராசிக்காரங்களுக்கு குருவின் அதிசார பயிற்சி சாதகமான பலனை தரப்போகுது. வேலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வருமானம் அதிகரிக்க தரக்கூடும். மெயினாக வணிக நிலைமைகள் உங்களுக்கு மேம்படும். குடும்பம் தொடர்பான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு முடிவுக்கு வரும். சமூக மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். நிலுவையில் உள்ள பணிகள் நிறைவடையும். நிலுவையில் உள்ள பணிகளை சரியாக முடிக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணாவே போதும், அந்த பணிகள் உங்களுக்கு நிறைவடையும்.
ஸோ மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரி பலன் குரு அதிசார பயிற்சியில் கிடைக்க போகுது என்பது ஜோதிடர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு பொற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாமில் பிறந்த துலாம் ராசிக்கு பொற்காலம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. துலாம் ராசிக்கு என்ன பொற்காலம் அப்படிங்கிறத சொல்கிறேன். தெளிவாக உங்களோட ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. துலாம் ராசிக்காரங்களுக்கு குருவுடைய இந்த அதிசார பயிற்சி ஃபஸ்ட்டு நிதி பலத்தை தான் வந்து தரப்போகுது. திடீர் பண ஆதாயங்கள் அல்லது பழைய பணம்லாம் திரும்ப கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் புதிய முதலீடுகள் திட்டமிட்டிங்கன்னா கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும். இது எதிர்காலத்தில் நல்ல பலன்களை உங்களுக்கு தரும். மாணவர்கள் மற்றும் போட்டி தேர்வுகளுக்கு தயாராகி வருபவர்களுக்கு இந்த நேரத்தில் நேர்மறையான பலன்கள் கிடைக்கும். ஸோ நேர்மறையான பலன்கள் கிடைக்குங்கிறத அப்பயே புரிஞ்சுக்குங்க. குருவுடைய அதிசார பயிற்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்க போகுதுன்னு. உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு அதிசார பயிற்சியால் எந்த ராசிக்கு பொற்காலம்னா விருச்சக ராசிக்காரங்களுக்கு பொற்காலம் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. விருச்சக ராசிக்கு என்ன மாதிரியான பொற்காலம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு குருவுடைய இந்த வக்ர பயிற்சி ஒரு ஆசீர்வாதமாக இருக்க போகுது. அதிர்ஷ்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. நிலுவையில் உள்ள பல பணிகள் விரைவாக முடிக்க மாதிரி சூழ்நிலை அமைய போகுது. உங்களுக்குன்னு மரியாதையானது கிடைத்த அந்த மரியாதை அதிகரிக்கும். ஆரோக்கியமானது உங்களுக்கு மேம்படும். மன அமைதி உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் பயணம் அல்லது வேலை தேடுவதை பற்றி யோசித்து கொண்டிருந்தீங்கன்னா அதற்கான முயற்சிகள் இப்போ நீங்கள் செய்யலாம். அப்படி செய்யும்போது இந்த நேரம் நல்ல வாய்ப்புகளை தரும். ஸோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு உடைய அதிசாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் என்பது உறுதியாக சொல்லப்பட்டிருக்கு. கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேறுங்க. ஃபைனலாக எந்த ராசிக்கு பொற்காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மீனம் ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். காதல், கல்வி, பணம் தொடர்பான விஷயங்களில் நல்ல பலன்கள் கிடைக்கும். உங்களுடைய கடின உழைப்புக்கு பலன் இப்போ ஈஸியாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கிறதுனால எல்லாமே சாதகமாக இருக்கும். நிலுவையில் உள்ள பணிகள் மொத்தமாக நிறைவடையும். நீங்கள் நல்ல நிதிநிலையில் இருப்பதை கண்டிப்பாக உணர்வீங்க. அந்த மாதிரி சூழ்நிலையை குரு உருவாக்குவார். குரு அதிசார பயிற்சியில் உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
ஸோ அவ்வளோதாங்க, இந்த ராசிகளுக்கு எல்லாம் தான் பொற்காலம். ஸோ மற்ற ராசிக்காரங்களுக்கும் பொற்காலம் இருக்குது, ஆனால் இந்த ராசி அளவுக்கு மற்ற ராசிக்கு பொற்காலம் கிடையாது. அதனால தான் குருவுடைய அதிசார பயிற்சியில் என்ன மாதிரியான பொற்காலங்கிறத இந்த ராசிகளுக்கு ஷேர் பண்ண ஷேர் பண்ண தாள்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது அவங்களோட ராசி இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.